ஆன்மீக தேடல் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். மீட்பரின் காவியம் பாகம் அறுபத்தி இரண்டு, விதைப்பவர் உவமை என்னும் நிகழ்ச்சி பற்றி பார்ப்போம். மத்தேயு நற்செய்தி அதிகாரம் பதிமூன்று, இறை வார்த்தைகள் ஒன்று முதல் ஒன்பது வரையும், மார்க்கு நற்செய்தி அதிகாரம் நான்கு, இறை வார்த்தைகள் ஒன்று முதல் ஒன்பது வரையும், லூக்கா நற்செய்தி அதிகாரம் எட்டு, இறை வார்த்தைகள் நான்கு முதல் எட்டு வரை. நிகழ்ச்சிக்கு போகலாம். ராயப்பர் துரிதமாக படகை கரையிலிருந்து கொஞ்ச தூரம் தள்ளி நிறுத்தினார். இயேசுவின் குரல் எல்லாருக்கும் கேட்கும்படியும் இயேசுவுக்கும் ஜனங்களுக்கும் இடையில் கொஞ்சம் இடைவெளி இருக்கும்படியும் அப்படி செய்தார். இயேசு மக்கள் கூட்டத்தை பார்த்து, கப்பர்நாமிலிருந்து இங்கு வரும்போது உங்களுக்கு என்ன சொல்லலாம் என்று சிந்தித்தேன். இன்று காலையில் நடந்த நிகழ்ச்சிகள் அதற்கொரு குறிப்பை தந்தன. மூன்று மனிதர்கள் என்னிடம் வந்ததை நீங்கள் பார்த்தீர்கள். ஒருவன் சுயமாக வந்தான், இரண்டாம் அவன் நான் ஊக்கப்படுத்தியதால் வந்தான், மூன்றாம் அவன் திடீர் உந்துதலினால் வந்தான். அவர்களில் இருவரை மட்டுமே நான் ஏற்றுக்கொண்டேன் என்பதையும் நீங்கள் பார்த்தீர்கள். ஏன் ஒருவேளை மூன்றாம் அவனிடம் ஒரு துரோகியை கண்டேனா? இல்லை, உண்மையாக இல்லை. ஆனால் அவன் தயாராகவில்லை என்று கண்டேன். எல்லா வெளி தோற்றத்தின்படியும் என் அருகில் இருக்கிற இவன் தன் தந்தையை அடக்கம் செய்ய போன இவனே கூடுதல் தயாரிப்பு இல்லாதவனாக காணப்பட்டான். ஆனால் மிகவும் தயாரிப்பு இல்லாமல் இருந்தவன் மூன்றாம் அவனே. தனக்கு தெரியாமலே இவன் எவ்வளவு ஆயத்தமாய் இருந்தான் என்றால், ஒரு உண்மையான வீர வைராக்கிய பரித்தியாகத்தை செய்யக்கூடியவனாய் இருந்தான். கடவுளை பின் செல்வதில் வீர வைராக்கியமாய் இருப்பது எப்போதுமே ஒரு பலமான ஞான தயாரிப்பின் அடையாளமாய் இருக்கிறது. என்னை சுற்றிலும் நடக்கிற சில ஆச்சரியத்திற்குரிய நிகழ்ச்சிகளுக்கு விளக்கம் அதுவே.
கிறிஸ்துவை பெற்றுக்கொள்ள மிகவும் ஆயத்தமாய் இருக்கிறவர்கள் அவர்கள் எந்த இனத்தை சேர்ந்தவர்களாயினும் அவர்களின் படிப்பு எதுவாயினும் அவர்கள் மிக உடனடியாகவும் விசுவாசத்துடனும் என்னிடம் வருகிறார்கள். குறைந்த தயாரிப்பு உடையவர்கள் நான் ஒரு அபூர்வ மனிதன் என எண்ணி ஆராய்ச்சி செய்கிறார்கள். அல்லது அவர்கள் என்னை சந்தேகத்துடனும் விசித்திரமான ஆசையுடனும் ஆராய்கிறார்கள். அல்லது அவர்கள் என்னை பல வழியிலும் குற்றம் சாட்டி அவமதிப்பு செய்கிறார்கள். உள்ளங்களின் ஆயத்தமில்லா நிலையை பொறுத்து அவர்களுடைய வெவ்வேறுபட்ட நடத்தை இருக்கிறது. தெரிந்து கொள்ளப்பட்ட மக்களுள் மெசையாவை ஏற்றுக்கொள்ள தயாராய் இருக்கிற உள்ளங்களை எல்லா இடத்திலும் காண்பது சாத்தியமாய் இருக்க வேண்டும். மெசையாவை எதிர்பார்த்திருந்து பிதா பிதாக்களும் தீர்க்க தரிசிகளும் ஏக்கத்தினால் எரிந்து போனார்கள். தீர்க்க தரிசனமாய் கொடுக்கப்பட்ட எல்லா அடையாளங்களும் தமக்கு முன்னும் தம்முடனும் காணப்பட இறுதியாக மெசையா வந்திருக்கிறார். உடல்களிலும் பஞ்சபூதங்கள் மேலும் செய்யப்படும் காணக்கூடிய புதுமைகளாலும் மனம் திரும்புகிற மனசாட்சிகளில் செய்யப்படுகிற கண் காணாத புதுமைகளாலும் உண்மை கடவுளிடம் திரும்புகிற புற இனத்தாரிடம் செய்யப்படும் புதுமைகளாலும் மெசையாவின் ஞான ஆழ்த்தன்மை மேலும் மேலும் அதிக துலக்கமடைகிறது. ஆயினும் மெசையாவை அப்படி எல்லாரும் ஏற்றுக்கொள்வது சாத்தியம் ஆகாமல் போகிறது. மெசையாவை உடனடியாக பின் செல்வதற்கு அந்த ஜனங்களின் மக்களிடம் இருந்து வலுவான தடை ஏற்படுகிறது. மேலும் சொல்ல துயரமாய் இருப்பது என்னவென்றால், அந்த ஜனங்களின் சமுதாய மேல் மட்டங்களை அடைய அடைய தடையும் அதிகமாகிறது. உங்களை இடறல் படுத்துவதற்காக நான் இதை சொல்லவில்லை, ஆனால் உங்களை ஜெபிக்கவும் சிந்திக்கவும் தூண்டுவதற்காகவே. இப்படி ஏன் நடக்கிறது? எதற்காக புற இனத்தாரும் பாவிகளும் என்னுடைய பாதையில் அதிக தூரம் முன்னேறுகிறார்கள்?
நான் கூறுவதை அவர்கள் ஏற்றுக்கொள்ள மற்றவர்கள் ஏன் ஏற்க மறுக்கிறார்கள்? ஏனென்றால் இஸ்ராயேலின் மக்கள் நங்கூரமிட்டு நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் திறந்த கரையில் முத்து சிப்பிகளை போல் ஒட்டி போய் இருக்கிறார்கள். அவர்கள் தங்கள் ஞானத்திலே திருப்தி அடைந்து மேற்கொள்ளப்பட்டு தடித்து போனார்கள். அவர்களிடம் உபரியாய் இருப்பதை எறிந்துவிட்டு அவசியமான என்னுடைய ஞானத்திற்கு அவர்கள் இடம் ஏற்படுத்த முடியாமல் இருக்கிறார்கள். மற்றவர்கள் இப்படிப்பட்ட அடிமைத்தனத்தால் கஷ்டப்படவில்லை. அவர்கள் அவர்கள் எளிமையான அஞ்ஞான மார்க்கத்தவர் அல்லது பரிதாபமான பாவிகள். அலைகளில் மிதந்து செல்லும் படகை போல் அவர்களுக்கு இடையூறு எதுவும் இல்லை. அவர்கள் எளிய மக்கள், தங்களுக்கென பொக்கிஷங்கள் இல்லாதவர்கள். அவர்களிடம் தப்பறைகளின் குவியல்களும் பாவங்களின் குவியல்களும் தான் உள்ளன. சுவிசேஷம் என்பது என்னவென கண்டவுடனே அவற்றை அவர்கள் மகிழ்ச்சியுடன் களைந்து விடுகிறார்கள். தங்கள் பாவ கலவைகளின் குமட்டல் உணர்விலிருந்து முற்றிலும் வேறுபட்டிருக்கும் சுவிசேஷத்தின் வலுப்படுத்தும் தேனை சுவைக்கிறார்கள். கவனியுங்கள், ஒரே செயல் எப்படி வித்தியாசமான பலன்களை தர முடியும் என்பதை ஒருவேளை நீங்கள் இன்னும் நன்றாக புரிந்து கொள்வீர்கள். விதை விதைக்கிற ஒருவன் விதைக்க புறப்பட்டான். பல வகைப்பட்ட அநேக வயல்கள் அவனுக்கு இருந்தன. அவன் தந்தையின் சொத்திலிருந்து சில வயல்கள் அவனுக்கு கிடைத்திருந்தன. அவனுடைய கவன குறைவால் அவற்றில் முட்புதர் செடிகள் மண்டி கிடக்கும்படி அவன் விட்டுவிட்டான். மற்ற நிலங்கள் அவன் வாங்கியவை. ஒரு கரிசனை இல்லாத மனிதனிடமிருந்து அவற்றை வாங்கியிருந்தான். அவைகளை அப்படியே விட்டு வைத்திருந்தான். மற்ற வயல்களில் குறுக்கும் நெடுக்குமாக வெட்டி போகும் பல பாதைகள் இருந்தன. காரணம், அவன் சௌகரியத்தை விரும்புகிறவன். ஒரு நிலத்திலிருந்து மறு நிலத்திற்கு போவதற்கு நீண்ட தூரம் நடக்க மாட்டான். கடைசியாக சில வயல்கள் அவன் வீட்டு பக்கமாக இருந்தன. அவற்றை அவன் பேணி வந்தான். தன் வீட்டின் முன்பாக நல்ல பார்வையாக இருக்க வேண்டும் என்பதற்காக அங்கே கல், முள், முட்புதர்கள் முதலியவைகள் கிடையாது. அவன் சாக்கு பையிலே முதல் தரமான விதையை எடுத்துக்கொண்டு விதைக்க தொடங்கினான். அவைகளில் சில அவன் வீட்டு பக்கத்தில் உள்ள நல்ல இளக்கமுள்ள மண்ணில் விழுந்தன. அம்மண் உழுது களை நீக்கப்பட்டு உரம் இடப்பட்டிருந்தது. மேலும் சில விதைகள் பல பாதைகளும் வழிகளும் நிலத்தை சிறு சிறு பகுதிகளாக பிரித்த நிலத்திலும் விழுந்தன. அந்த பாதைகள் நல்ல வளமான நிலத்தை அசுத்தமான வறண்ட தூசியால் மூடின. சில விதைகள் அம்மனிதனின் புத்தி கெட்டதால் வளர விட்டிருந்த முட்செடி அடர்ந்த நிலத்திலும் விழுந்தன. கலப்பை அப்புதர்களை பெயர்த்து தலைகீழாக போடப்பட்டிருந்தது. அவை இல்லாமல் போனது போல காணப்பட்டாலும் அவை அங்கேயே இருந்தன. ஏனென்றால் களைகளை வேரோடு அழிக்கும் நெருப்பு மட்டுமே அவை மறுபடியும் முளைக்காமல் இருக்க செய்யும். கடைசி விதைகள் அவன் சமீபத்தில் வாங்கி உழாமலும் மண்ணுக்குள் புதைந்துவிட்ட எல்லா கற்களும் அகற்றப்படாமலும் இருந்த வயல்களில் விழுந்தன. கற்கள் நிலத்திற்கடியில் ஒரு கடின தளம் போல் இருந்தன. அதிலே எந்த செடியும் வேர்விட முடியாது. எல்லா விதையையும் விதைத்த பின் அவன் வீட்டிற்கு போய் சொன்னான், மிகவும் நல்லது, நான் செய்ய வேண்டியது அறுவடைக்காக காத்திருக்க வேண்டியதுதான். மாதங்கள் கடந்தன. அவன் பெரு மகிழ்ச்சி கொண்டான். காரணம், வீட்டு பக்கத்து நிலங்களில் பயிர் அடர்த்தியாக எழும்பியது. என்ன அழகிய சமுத்திரமாக உள்ளது. அது பொன்னிறமாகி ஒரு கதிர் மற்றொரு கதிரோடு உராய்ந்து கடவுளுக்கு ஓசன்னா கீதம் பாடியது.
அம்மனிதன் தனக்குள்ளே சொல்லிக் கொண்டான், எல்லா வயல்களும் இப்படியே உள்ளன. நாம் பன்னறி வாள்களையும் களஞ்சியங்களையும் ஆயத்தம் செய்வோம். அப்பம் எவ்வளவு, பொன் எவ்வளவு, அவனுக்கு ஒரே அக்களிப்புதான். அவன் அருகிலிருந்த வயல்களின் கதிர்களை கொய்தான். அதன் பின் அவன் தன் தகப்பனிடமிருந்து வாரிசாக பெற்றுக்கொண்டு பண்படுத்தாத நிலையில் விட்டிருந்த வயல்களுக்கு சென்றான். அவனுக்கு அதிர்ச்சியாக இருந்தது. பயிர் வளர்ந்திருந்தது. காரணம், வயல் நல்ல வயல்தான். அவன் தந்தை சாகுபடி செய்திருந்த மண் செழிப்பாக வளமுடையதாக இருந்தது. ஆனால் தலை கீழாக பெயர்த்து போடப்பட்டிருந்தாலும் அழிக்கப்படாமல் இருந்த முட்செடிகளும் அந்த செழிப்பை அடைந்திருந்தது. அவை மறுபடியும் வளர்ந்து தடித்த மேற்கூரை போல முட்புதர்களாக படர்ந்திருந்தன. அதன் வழியாக பயிர் வெளியே வர முடியாமல் போயிற்று. ஒரு சில கதிர்கள் தான் வெளியே வர முடிந்தது. மற்றதெல்லாம் முற்றிலும் திணறி போயின. அம்மனிதன் கூறுகிறான், நான் இந்த இடத்தை கவனிக்காமல் விட்டேன். ஆனால் மற்ற வயல்களில் முட்புதர்கள் இல்லை. ஆதலால் அதெல்லாம் சரியாக இருக்கும். அதன் பின் அவன் சமீப காலத்தில் வாங்கியிருந்த வயல்களுக்கு சென்றான். அவனுடைய ஆச்சரியமும் துயரமும் அங்கே அதிக கூடுதலாக இருந்தது. வாடிய பயிர்த்தாள்கள் காய்ந்த வைக்கோல் போல் எல்லா இடத்திலும் வீசப்பட்டு கிடந்தன. காய்ந்த வைக்கோல் அன்றி வேறு எதுவும் இல்லை. இது எப்படி வந்தது என்று அவன் முனகினான். இங்கே முட்செடிகள் இல்லையே, விதையும் அதே விதைதானே, அடர்த்தியாகவும் அழகாகவும் வளர்ந்துள்ளது. நல்ல வடிவமுள்ள ஏராளமான இலைகளை வைத்து அறியலாமே. ஆனால் இவையெல்லாம் ஏன் கதிராவதற்கு முன் வாடி போயின? அப்போது அவன் உண்மையான மன கஷ்டத்துடன் துள்ளெலிகளின் துவாரங்கள் அல்லது வேறு விஷ பூச்சிகள் இருக்கின்றனவா என்று பார்க்க மண்ணை தோண்ட ஆரம்பித்தான். அங்கே பூச்சிகளோ எலிகளோ இல்லை. ஆனால் கற்கள், ஒரே கற்குழி. அவ்வயல்கள் கற்சீவல்களால் தளம் போடப்பட்டிருந்தன. அவைகளை மூடியிருந்த கொஞ்சம் மண் ஏமாற்றுவதாய் இருந்தது. அவன் மட்டும் சரியான காலத்தில் ஆழமாக உழுதிருந்தால் அவ்வயல்களை ஒப்புக்கொண்டு அவைகளை வாங்குவதற்கு முன் அவை நல்லவைதானா என்று மண்ணை தோண்டி பார்த்திருந்தால் நல்லவை என்று நிச்சயப்படுத்தாமல் வாங்கிய தவறுக்கு பின் கடின உழைப்பு செய்தாவது அவற்றை வளப்படுத்தி இருந்தானாகில் நன்றாய் இருந்திருக்குமே. ஆனால் இப்பொழுது தாமதமாகிவிட்டது. கவலைப்படுவதெல்லாம் பயனற்றது. அவன் எழுந்தான். மனம் தளர்ந்தவனாய் பல பாதைகளை தன் வசதிக்காக அமைத்திருந்த மற்ற நிலங்களுக்கு சென்றான். துயரத்தால் அவனுக்கு பைத்தியம் பிடித்தது போலாக தன் ஆடைகளை கிழித்தான். காரணம், அவ்வயல்களிலே எதுவுமே காணப்படவில்லை. அவற்றின் கரிசல் மண்ணின் மேல் வெண் தூசி படர்ந்திருந்தது. அம்மனிதன் புலம்பிக் கொண்டே கீழே விழுந்து, இங்கேயும் ஏன் இப்படி? இங்கே கற்கள் இல்லை, முட்புதர்கள் இல்லை. காரணம், இவை எங்கள் சொந்த நிலங்கள். என் பாட்டனாரும் தகப்பனாரும் நானும் இவற்றை எப்போதுமே சொந்தமாக கொண்டிருந்தோம். அநேக ஆண்டுகளாக இவற்றை செழிப்புள்ள நிலமாக்கினோம். நான் பாதைகளை அமைத்தேன், கொஞ்ச மண்ணும் எடுத்தேன். அதனால் இந்த நிலம் இவ்வளவு பொட்டலாகி விடாது. அவன் இன்னும் அழுது கொண்டிருக்கும் போதே ஒரு கூட்டம் பறவைகளிடமிருந்து அவனுக்கு பதில் கிடைத்தது. அவை விதைகளை தேடி பாதைகளிலிருந்து வயல்களுக்கும் வயல்களிலிருந்து பாதைக்கும் ஆவலாய் பறந்தன. அந்த நிலம் பல பாதைகளால் வலை கண்ணிகள் போல் வெட்டப்பட்டிருக்க அப்பாதை ஓரங்களில் விதைகள் விழுந்திருந்தன.
அவை அநேக பறவைகளை கவர்ந்திருந்தன. அவை முதலில் பாதையில் கிடந்த விதைகளை தின்றன. அதன் பிறகு வயலில் கிடந்த கடைசி தானியம் வரையிலும் தின்றுவிட்டன. இவ்வாறாக எல்லா வயல்களிலும் விதைக்கப்பட்ட ஒரே இன விதைகள் சில நிலங்களில் நூறு மடங்கும், சிலவற்றில் அறுபதும், சிலவற்றில் முப்பதும் பலன் தந்தன. மற்றவற்றில் ஒரு பலனும் கொடுக்கவில்லை. கேட்க செவியுள்ள யாரும் கேளுங்கள். விதை என்பது வார்த்தையாம். அது எல்லாருக்கும் ஒரே மாதிரிதான். விதைகள் விழுந்த இடம் உங்களுடைய இதயங்களே. இந்த உவமையை சிந்தித்து பார்த்து புரிந்து கொள்ளுங்கள். அன்பார்ந்தவர்களே, ஆன்மீக தேடல் மீட்பரின் காவியம் பாகம் அறுபத்தி இரண்டு விதைப்பவர் உவமை நிகழ்ச்சி இதோடு நிறைவடைந்தது. அடுத்த நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் உங்கள் ஜான் பிரிட்டோ. ஆன்மீக தேடல் தொடரும். நன்றி.